அவர் நல்லதுக்காக சொன்னாலும் கேட்க மாட்டாரு, அவரும் நல்ல கணக்கு போட மாட்டாரு, தப்பு தப்பா கணக்கு போடுறாரு, அரசியல் விஷயங்களை சொன்னா புரிஞ்சுக்க மாட்டாரு, ஒரு தலைவனுக்குரிய பண்பு இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற போதே senkottaiyan தன் இயல்புக்கு மாறா இப்படி சொல்றதை பார்த்தா ஏதோ நடக்கிறதுக்கான தொடக்க புள்ளியோன்னு எனக்கு தோணுது. என்னன்னா, ஒன்றுபட்ட அதிமுகங்கிறதா இப்ப பிஜேபியுடைய நோக்கமா இருக்கு. அதுல அவங்க சுயநலமும் கலந்துருக்கு. ஒரு காலத்துல தர்ம யுத்தத்தை நடத்த சொல்லி தூண்டி விட்டு கட்சியை பிளவுபடுத்தின பிஜேபி, பிறகு ஒரு கட்டத்துல அந்த திருப்பி ஓரளவு இணைத்த பிஜேபி.
பண்ணது.
ஏன்னா அப்பயும் சசிகலாவை தினகரனை ஒதுக்கி தான் வைக்கணும்னு மைண்ட்ல இருந்தாங்க. அதை பண்ணின பிஜேபி, அந்த ஆட்சி முடிகிற தருவாயில இல்ல இல்ல சசிகலா தினகரனை சேர்த்துக்குங்கன்னு சொன்ன பிஜேபி, இப்படி jayalalitha மறைவுக்கு பிறகு அதிமுகவுடைய உள் விவகாரங்களில் ஒரு எல்லை தாண்டி தலையிட்ட பிஜேபி இன்னைக்கு எதுக்காக திரைக்கு பின்னால் இருந்து தலையிடுறாங்கன்னா admk பலப்படணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா வெவ்வேறு சில்மிஷங்கள் முயற்சிகள் பண்ணி பார்த்தாங்க. admk ஓட்டு வங்கி நம்ம பக்கம் இழுத்தரலாமா, admk உடைச்சா சரி வருமா, என்ன பண்ணியும் வேல் யாத்திரை நடத்தியும் கூட தமிழ்நாட்டுல பிஜேபி வளரலைங்கிற உண்மையை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க.